It's about சினிமாவில் எந்த எப்படிலாம் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Jodi are you ready season டூவோட எபிசோட் நம்பர் செவன் இன்னைக்கு சாட்டர்டே எபிசோட் வந்து வெளியாயிருக்கு. ஸோ இதில் வந்து எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு ஷாக்கை வந்து பார்த்திங்கன்னா கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து Sandy Master வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. வழக்கம் போல் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து ஜட்ஜஸ் வந்து கால் பண்ணுறாங்க ஸ்டேஜுக்கு. அவங்க வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த சீசனில் எடுத்த உடனே வந்து எலிமினேஷன் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கல்ல, ஆனால் என்கவுண்டர் இந்த வாட்டி இருக்குது. இந்த பர்ஃபார்மன்ஸில் நீங்கள் பண்ணலை அப்படின்னா என்கவுண்டர் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபர்ஸ்ட் ஷாக்கை வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்டாக வந்து பார்த்திங்கன்னா என்ன ரவுண்ட் அப்படின்னா வந்து சில்வர் ஜோன் அப்படிங்கிற ஒரு ரவுண்டு தான். ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டு. அந்த சில்வர் ஜோன் ரவுண்டில் வந்து ஒரு கமர்ஷியலாக எல்லாருமே வந்து ஆட போகிறாங்க. ஸோ ஜோடி கிராண்ட் ப்ரீமியர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து டான்ஸ் ஆட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிறனால என்கவுண்டர் என்கவுண்டர் அப்படின்னா எவிக்ஷன் இருக்காது அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்ரீதேவி வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து எப்படி ஜட்ஜ் பண்ண போகிறாங்க அப்படின்னா மூணு லெவலில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணுறவங்களுக்கு வந்து க்ரீன் லைட் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஓகேவாக பர்ஃபார்ம் பண்ணுறவங்களுக்கு ஏதோ ஒரு சம்திங் மிஸ்ஸிங் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லோ கலரு, அண்டு ஓகே இல்லை நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணோம் ஆனால் சம்திங் மிஸ்ஸிங் கம்ப்ளீட்டாக அப்படிங்கிறவங்களுக்கு ரெட் கலர் வந்து கொடுப்பாங்களாம். ஸோ அந்த வகையில் வந்து எந்த எத்தனை ஜோடி பன்னெண்டு ஜோடியில் எத்தனை ஜோடி வந்து ரெட் கலர் வாங்குறாங்களோ அவங்க மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த எவிக்ஷனுக்கு வந்து தயாராகுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மூணு பேருக்குள்ள பர்ஃபார்மன்ஸ் திரும்பவும் நடக்கும் போக, ஸோ அதில் வந்து யார் நல்லா பண்ணலையோ அவங்கள வந்து வெளியே அனுப்பிச்சிடுவாங்க போல். ஸோ அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து யார் வந்து க்ரீன் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஒரு பெரிய சேர் மாதிரி வந்து வச்சுருக்காங்க. யார் உங்களுக்கு வந்து பயங்கரமாக யாரோ ஒருத்தர் வந்து அந்த சேருக்கு வந்து அனுப்புவாங்க போல். ஸோ அந்த சேருக்குன்னு ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்காமா, அந்த சேருக்கு யார் போகிறாங்களோ அந்த ஸ்பெஷல் பவர் என்ன அப்படிங்கிறத நாங்கள் அப்புறம் ரிவீல் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நார்மலாக வந்து யாராவது சூப்பராக ஆடினாங்க அப்படின்னா க்ரீன் லைட் எரியும், இல்லைனா Sandy Master ஸ்டேஜில் வந்து ஆடி ஆடுவார். பட் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஆடுற ஒருத்தருக்கு மூணு ஜட்ஜஸும் சேர்ந்து ராக்கி பாயை வந்து வர வைப்பாங்க. அங்கே வந்து ராக்கி பாய் மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு இது வச்சுருக்காங்க, கன் மாதிரி. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி யார் செமையாக ஆட போகிறாங்க அண்ட் யாரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் ஃபர்தராக வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இதே மாதிரி எல்லா Jodi are you ready season back to back updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.